வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாட்டு தென்னை மரத்திலிருந்து தரமான காய்களை கொண்டு, நன்கு முத்திய காய்களை கொண்டு நாம் நாற்று உற்பத்தி செய்வதற்கு தரமான தேங்காய்களை தேர்ந்தெடுக்க உள்ளோம். அது தாய் மரத்தின் காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. காய்த்திருக்கக்கூடிய தன்மைகளை பாருங்கள். ஒவ்வொரு குலையிலும் பத்து, ஆறு முதல் பத்து என்ற எண்ணிக்கையில் தேங்காயானது இந்த மரத்தில் காணப்படும். தேங்காயின் காய்த்திருக்கக்கூடிய காட்சிகளை பாருங்கள் நண்பர்களே. தரமான காய்கள் பார்க்கக்கூடிய காட்சி. ஒரு இருபது ஆண்டு காலம் நிறைவடைந்த ஒரு தென்னை மரத்தில் இருந்து, அதுவும் நாட்டு தென்னை மரம் நண்பர்களே, தரமான காய்களை கொண்டு நாம் நாட்டு உற்பத்திற்காக தேர்வு செய்ய உள்ளோம். அந்த மரத்தின் காட்சிகளை பார்க்கலாம். அதிலிருந்து நன்கு முற்றிய நேற்று தேங்காயானது தற்போது எடுத்து வைத்துள்ளோம். பார்க்கக்கூடிய காட்சி நன்கு முற்றிய கீழே விழுந்த தேங்காய். இதிலிருந்து தான் நாம் நாற்று உற்பத்தி செய்ய இருக்கின்றோம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.